பல நாடுகள் ஈரானுக்கு அணு ஆயுதங்களை டைரக்டாவே கொடுத்துடக்கூடும் உங்களுக்கு த்ரெட்டன் இருக்குது வச்சுக்கிறீங்கன்னு கொடுத்துடலாம் ரஷ்யா அவங்கள்ட்ட அணு ஆயுதம் இருக்குது அதை தூக்கி கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது எங்கோ எங்களுக்கு சாதகமான ஒரு நாடு அவங்க மேலே அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க நீங்க அணு ஆயுதத்தை செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தந்துடுற வச்சிக்க அதுக்கப்புறம் நீ செஞ்சிக்க இப்படி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது ஏன் சீனா கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த ரெண்டும் கொடுக்குறாங்களே இல்லையோ வடகொரியா கொடுத்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது வடகொரியாவை பொறுத்தவரை நமக்கு தெரியும் உலகத்தில் மிகப்பெரிய இன்னொரு யுத்தமாக உக்ரைன் ரஷ்யா ஓர் நடந்துகிட்டு இருக்கும் போது இராணுவத்தோடு சேர்ந்து வட கொரியாவினுடைய ராணுவம் அங்கே சண்டையிட்டு கட்டுக்கிறாங்க வடகொரியாவினுடைய ஃபோர்சஸை அங்கே அனுப்பி வச்சுருக்கறாரு கிங் உஞ்சும் எனவே இந்த மூன்று நாடுகளில் ஏதாவது ஒன்று தேவையான அணு ஆயுதத்தை இரானுக்கு வழங்கக்கூடும் அப்படி அணு ஆயுதத்தையே தூக்கி கையில் கொடுத்துட்டாங்கன்னா சோழி முடிஞ்சு போச்சுன்றதோடைய ஃபோட்டோ அணு நிலையத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுடைய சேத விவரம் தெளிவாக தெரியவில்லை ஏன்னா வாசல்கிட்ட தான் போய் அடிச்சிட்டு வந்திருக்கிறான் உள்ள எதுவுமே ஆபத்து வரல எந்த விதமான கதிர்வீச்சுக்களும் இல்லைங்கிறது இப்போ நாடுகள் எல்லாமே சொல்லிடுச்சு அதை வச்சு அவங்க என்ன இருக்கக்கூடிய ஒரு தான் அது இருக்குது மலைக்கு கீழே போகும் கொடஞ்சி மலையை நேரடியாக இப்படி கொடைஞ்சல அவங்க சைடால அடுத்த வாக்காக என்ன செஞ்சிருக்காங்க கொடஞ்சி உள்ள வந்து அணு மின் நிலையத்தை அமைச்சது மட்டும் இல்லாம அந்த கட்பாறைகளுக்கு இடையில நிறைய காங்கிரீட் தூணுகளை பேசுகள் அமைச்சிருக்கிறாங்க சொல்லப்படுது எனவே இதை தாண்டி போய் தாக்குதல் நடத்தி இருப்பது என்பது அசாத்தியமானது ிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக அஸ்ஸாம் அலைக்கும் ல்லாஹித்து நடக்கிற இந்த ஓர்ல இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை ஈரான் உச்சமாக நடத்துகிறது எனவே ஈரானுடைய வெற்றி வாய்ப்புக்காகவும் நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் ஏன்னா இதுல ஈரான் ஜெயிப்பது என்பது பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு ஆதரவான குரலாக மாற இருக்கிறது ஈரான் தோத்துடிச்சுன்னு சொன்னால் அல்லாஹுவாலம் நம்ம எவ்வளவு தூரம் பாலஸ்தீனம் சுதந்திர தேசம்ங்கிறத பத்தி பேச போறோம்ங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது அது நடக்குமாங்கிற சந்தேகம் வந்துரும் ஈரான் ஜெயிக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக பல தீர்வு

அதை சுருக்கமாக புரிஞ்சுக்கிறேன் இது தொடர்பாக தனியான ஒரு வீடியோவை நான் வெளியிட இருக்கிற அதே நேரத்தில் இடையில ஒன்று நினைவுபடுத்தணும் இடையில இந்த மகதி அலை இஸ்லாம் சம்பந்தமாக நான் இருந்த ஒரு பேசியிருந்த ஒரு வீடியோக்கு ஒரு ஆலிம்சா மரபு போட்டிருந்தாங்க அதுக்கு நான் பதில் சொல்றதாக சொல்லியிருந்தேன் அதுக்குரிய நேர காலம் எனக்கு கிடைக்கவில்லை இந்த பிஸிக்குள்ளே இருக்கிறதுனால இதெல்லாம் முடியக்கல அல்லது இதுக்கு இடையில் எப்படியாவது நம்ம அதுக்கு பதில் போடுவோம் அதில் நான் மறக்கலை சகோதரர்களும் மறந்திருக்க மாட்டீங்க என்பதை நினைவூட்டி கொண்டு இன்றைக்கு ஈரான் தொடர்பாக வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் அபாரமாக இருக்கிறது குறிப்பாக ஈரான் Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn பல விளையாட்டுக்களை இதனூடாக விளையாட முடியும் என்பது மிக தெளிவாக தெரிகிறது என்று இன்றைக்கு அமெரிக்காவை தளமாக கொண்ட பல ஏஜென்சிகளும் தகவல்களை வெளியிடுகிறார்கள் குறிப்பாக அவர்கள் விளையாட நினைக்கிற தகவல்களாக எதை நம்ம பார்க்கலாம் ஈரான் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறுவார்கள் வெளியேறுவோம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க கண்டிப்பாக வெளியேறுவதற்கான வாய்ப்பு அதை தான் அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அதிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அதே நேரத்தில் அணுசக்தி நடவடிக்கைகளை அவர்கள் அபாரப்படுத்துவார்கள் அதிகரிப்பார்கள் என்கிற எண்ண பாடுகளும் தற்போது உருவாக்கப்பட்டிருக்கிறார் அதே நேரத்துல ஐஏஇஏ என்கிற சர்வதேச அணுசக்தி தடுப்பு முகமையுடனான ஒத்துழைப்பின் அளவையும் அவர்கள் குறைக்கக்கூடும் இனிமே உங்களோட நாங்க போக முடியாது நாங்க எங்க வேலையை பார்க்கறோம் நீங்க உங்க வேலையை பாருங்க என்று முடிவெடுக்கலாம் காரணம் என்னன்னு கேட்டால் இவர்கள் நினைக்கிற எதை செய்வாங்கன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த எதுலையுமே இஸ்ரேல் கண்ட்ரோல்ல கிடையாது இஸ்ரேல் சர்வதேச அணுசக்தி தடுப்பு முகமையோடு ஒத்துழைக்கணும்

என்கிற தகவலை ஈரானுக்கு அமெரிக்கா அறிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது காரணம் என்னன்னா இப்ப அடுத்ததாக அமெரிக்காவுடைய தளங்கள் மேலே ஈரான் அட்டாக் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது குறிப்பாக பஹ்ரைனுடைய தளம் இலக்கு வைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நம்பப்படுகிறது அபிஷியலா ஈரான் எதையுமே அறிவிக்கல ஆனா சில ஊடகங்கள் பஹ்ரைன் மேல அட்டாக் பண்ண போறாங்க முடிவெடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க எந்த முடிவுகளையுமே ஈரான் அப்படி எடுக்கல ஆனா பஹ்ரைன் மேல அவங்க அட்டாக் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு முதலாவது கத்தாருக்கு போக வாய்ப்பில்லை முதல் அட்டாக் பஹ்ரைன் பேஸாகத்தான் இருக்கு பஹ்ரைன்ல கடற்படை தளம் அதே போன்று ராணுவ தளம் விமானப்படை தளம் ரெண்டுமே இருக்கிறது எனவே அதுவாக இருக்கலாம் அதே நேரத்தில் இந்த தாக்குதல்களுக்கு முன்பதாக அவங்க என்ன பண்ணலாம் சொன்னா இந்த தாக்குதல்கள் எங்கிருந்து நடத்தப்பட்டதோ அந்த பசிபிக் ஐலாண்ட்ல இருந்து அவர்கள் தாக்குதலை தொடர்வதற்கு வாய்ப்பும் இருக்கிறது இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஈரான் செய்ய போற வேலை நமக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு இன்றைக்கு இரவு அதாவது நமக்கு இரவு அவங்களுக்கு காலையாகிற நேரம் ஜெனீவாவில் அவசர ஐநா சபையினுடைய செக்யூரிட்டி கவுன்சில் கூடுகிறது அமெரிக்கா பிரித்தானியா இருக்கிறது பிரான்ஸ் இருக்கிறது சீனா ரஷ்யா இருக்கிறது இந்த ஐந்து நிரந்தர உறுப்பினர்களை தாண்டி தேர்வு செய்யப்பட்ட நாடுகள் இருக்கிறது தலைமை எனவே இந்த அனைத்து நாடுகளும் சேர்ந்து இன்றைக்கு நைட்டு என்ன பண்றாங்க இன்றைக்கு நம்ம நாட்டு கணக்கப்படி நைட்டு காலை ஆகிற நேரத்தில் கூடுகிறது அந்த கவுன்சில் ஈரான் சார்பாக ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ளுகிற உரிமை இருக்கிறது என்ற தீர்மானத்தை கொண்டு வர இருக்கிறார்கள் எனவே அந்த தீர்மானத்தை பொறுத்தவரை அது ரத்து செய்யப்பட்டாலும் இல்லாட்டியும் வீட்டோ பவரை யூஸ் பண்ணாலும் இல்லைன்னு சொன்னா கூட அது ஒரு தகவல் சொல்லுவதுதான் ராஜ்யதந்திர ரீதியாக எங்களுக்கு எங்களை தற்காத்துக் கொள்ளுகிற உரிமை இருக்கிறது என்பதை முதலில் அவர்கள் நிறுவுகிறார்கள் அதற்கு பிறகுதான் அவர்கள் தாக்குதலை நோக்கி நக நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது இஸ்ரேல் மேலையும் அப்படித்தானே அட்டாக் பண்ணாங்க உடனே அவங்க களத்துக்கு வரல டைம் எடுத்தாங்க ராஜதந்திர ரீதியில் அணுகிட்டு தான் மற்றதுக்கு வருவாங்க நான் ஃபஸ்ட்டுக்கு சேஃப்கார்ட் பண்ணிட்டு அடுத்தடுத்துக்கு அவங்க வருவாங்க அந்த அடிப்படையில் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் ஈரான் சார்பாக ரஷ்யாவும் சீனாவும் தீர்மானங்களை கொண்டு வர இருக்கிறது அதை தாண்டி அதற்கு பிறகு ஈரான் இஸ்ரேல் மேலே அட்டாக் பண்ணுகிற விதமாகவே அமெரிக்கா மேலே அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்கிறது அதை தடுக்கும் விதமாகத்தான் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் உடனடியாக நாங்க உங்க மேல அட்டாக் பண்ணது ஒன் டைம் மட்டும்தான் உங்க ஆட்சியை கவிழ்க்கிறது எங்க நோக்கம் இல்ல உங்க நாட்டை பிடிக்கிறது எங்க நோக்கம் இல்ல ஒன் டைம் அட்டாக் பண்ணிட்டு போறதுக்கு தான் நாங்க வந்து நியூக்ளியர் சைட் மட்டும்தான் எங்களுடைய தேவையாக இருந்தது என்று சொல்லி இன்றைக்கு அவர்கள் அறிவிப்பு விடுத்திருக்க கூடிய நேரத்தில் இந்த தாக்குதல் ரெண்டு வாரத்துல தான் இப்படி வரும் என்று எதிர்பார்த்த நேரத்தில் எப்படி ரெண்டு நாள்ல அட்டாக் பண்ணினீங்க என்கிற கேள்விக்கு இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பதிலளித்திருக்கிறது அதில் நம்ம பார்த்தோம்னா சனிக்கிழமை நியூ ஜெர்சியில நடைபெற்ற ஒரு சந்திப்பில்

பசிபிக் ஐலாண்டுக்கும் தான் முதலில் தாக்குதல் நடத்துவார்கள் இரண்டாம் கட்ட தாக்குதல்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான விவகாரம் ஹர்முஸ் ஜலசந்தியை மூடுவதற்கு திட்டமிடுகிறது செய்திகள் வெளியாகி திட்டமிடுறாங்கங்கிறதுக்கு நேரடி ஆதாரமாக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அனுமதி கிடைத்திருக்கிறது என்ன அதனுடைய முக்கியத்துவம் என்ன அந்த முக்கியத்துவத்தை எப்படி இரான் போகிறது என்பதை பற்றியெல்லாம் தனியான ஒரு வீடியோ ரசின் டாக்ஸ் என்கிற நம்முடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம் பார்க்கா சகோதரர்கள் அதை பாருங்க உங்களுக்கு ஹர்முசை பற்றிய முழுமையான தெளிவுகள் வரும் நம்முடைய ரஸ்மின மயசி என்கிற ஃபேஸ்புக் தளத்தில் இன்றைக்கு தனியாக அந்த வீடியோவை ஏற்றிருக்கிறோம் அதிலேயும் நீங்க பார்த்து கொள்ள முடியும் எவ்வளவு முக்கியமானது ஹர்முஸ்ங்கிறது மட்டும் மட்டுமில்லை சர்வதேச உலகத்திற்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் வியாபாரத்தில் ஐந்தில் ஒரு மடங்கு இருபது சதவீதமான பிஸ்னஸ் அங்கே தான் நடந்துகிட்டு இருக்குது அந்த இடத்த மூடி நாங்கள் அடிப்பந்த செங்கடல் பார்டர்ல அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் இல்லையா ஊதிகள் அது மாதிரி இந்த பக்கம் எந்த போனால் போனாலும் அடிப்போம் அறிவிச்சு தாங்கன்னு சொன்னா உலகமே ஸ்தம்பிச்சு நின்றோம் ஏன்னா இங்கே யாரும் போகவும் முடியாது வெளியே வரவும் முடியாது அடுத்ததாக இவங்க அடிப்பமுட்டு அறிவிச்சிட்டாலே ஊதிகள் அதை அறிவிப்பை செஞ்சிருவாங்க எனவே செங்கடலும் மூடப்பட்டு விடும் இது கொரோனா வந்த நேரத்தில் உலகமே ஸ்தம்பித்ததை விட பளபள பள பள மடங்கு உச்சமான ஒரு ஸ்தம்பித்தலாக மாறிவிடும் எனவே அது நடந்துடக்கூடாதுன்னு அமெரிக்கா பயப்படுறாங்கங்கிறது தெளிவாக தெரியுது இன்றைக்கு அவருடைய துணை ஜனாதிபதி வான்ஸ் சொல்லுகிற நேரத்தில் ஈரான் அப்படி ஒரு காரியத்தை செய்தால் அது தற்கொலைக்கு நிகரானது அப்படிங்கிறாங்க யாருக்கு தற்கொலைங்கிறது மூடினா தான் தெரியும் ஏற்கனவே புழு புதுசு கிடையாது பலமுறை இதே மாதிரி மூடி இருக்கிறாங்க அப்பொண்ணும் கிழிச்சது அமெரிக்கா அதே நிலை தற்போது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது எனவே இது ரெண்டாம் கட்டமாகவோ முதல் கட்டமாகவோ ஒன்றோ அவங்க அட்டாக் பண்ணுவாங்க இல்லன்னா ஹொர்முசை மூடுவாங்க ரெண்டு எதை செய்தாலும் அது மிகப்பெரிய பெரிய பாதிப்பாக மாறப் போகிறது என்பதையும் நம்ம புரிந்து அதே நேரத்தில் இந்த ஹொர்முசை மூடுகிற தீர்மானம் பாராளுமன்றம் எடுத்துவிட்டது அதற்குதாக உடைய சுப்ரீம் கவுன்சில் அவர்களுடைய முடிவை அங்கீகரிக்க வேண்டும் அதற்கு பிறகு சுப்ரீம் லீடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி

உச்சமாக தாக்குதல்களை நடத்தக்கூடும் என ஒவ்வொரு நாளும் வித்தியாச வித்தியாசமான ஓகனை அட்டாக் பண்ணுறதுனால இந்த தாக்குதல்கள் அவர்களுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கிற அதே நேரத்தில் இந்த தாக்குதல்களின் போது ஈரான் அமெரிக்காவுக்கு தாக்கப் போகிறதா அல்லது சைப்ரஸ் மீது அட்டாக் பண்ண போகிறதா என்கிற கேள்விகளும் எழுந்து கொண்டிருக்கிறது காரணம் என்னன்னா இப்போ இந்த இஸ்ரேலுடைய தாக்குதல் நடவடிக்கைகள் எல்லாம் இருக்குதா இல்லையா இந்த தாக்குதல்களை பொறுத்தவரை அவங்க இஸ்ரேலுக்கு உள்ளே இருந்து பொட்டப்பயல்வா வந்து தாக்குதல் நடத்தல இஸ்ரேலுக்குள்ளே இருந்து அவருடைய தாக்குதல் விமானம் அது இது எல்லாத்தையும் ஓரமாக்கிட்டாங்க நமக்கு அதெல்லாம் தெரியும் எங்க இருந்து அட்டாக் பண்றாங்கன்னா சைப்ரஸ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பேஸ் இருக்குது அந்த பேஸ்ல இருந்து தான் ஈரான் மேல அட்டாக் பண்றாங்க அப்படி இருக்கும்போது ஈரான் அடுத்ததாக இஸ்ரேலுக்கு அடிக்கிற அதே நேரம் இஸ்ரேலுடைய சைப்ரஸ் பேஸ் மேலையும் அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படி அட்டாக் பண்ணினாங்கன்னா சைப்ரஸ் அதுக்குள்ள வரதுக்கு வாய்ப்பு வரவும் முடியாது சைப்ரஸ்க்கு அந்த பலம் எல்லாம் கிடையாது அப்படி இருந்தாலும் வர மாட்டாங்க என்ன காரணம்னு கேட்டா சைப்ரஸ்க்கு அவங்க அட்டாக் பண்ணல இஸ்ரேலுடைய சைப்ரஸ் பேஸ் மேல தான் அட்டாக் பண்றாங்கன்ற அர்த்தம் அந்த செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்க கூடிய நேரத்தில் ஈரானுக்கு நாடுகள் சில அணு ஆயுதங்களை நேரடியாகவே கொடுக்கக்கூடும் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது அது எந்த நாடு கொடுக்கலாம் குறிப்பாக இந்த தகவலை சொல்றது யாரும் கிடையாது ரஷ்யாவினுடைய முன்னாள் ஜனாதிபதியும் ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலுடைய துணை தலைவருமாக இருக்கக்கூடிய டிமிட்ரி மெட்வேவ் அவர்கள்தான் இந்த கருத்தை சொல்லி இருக்கிறார் பொறுத்தவரை ரஷ்யாவின் விளாடிமிர் புட்டினுக்கு முன்னாடி ஜனாதிபதியாக இருந்தவர் ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய துணைத் தலைவர் இருக்கிறார் அவர் தான் இன்னைக்கு இந்த தகவலை சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டா பல நாடுகள் ஈரானுக்கு அணு ஆயுதங்களை டைரக்டாவே கொடுத்துறக்கூடும் உங்களுக்கு த்ரெட்டன் இருக்குது இந்த நீங்க வச்சுக்கிறீங்கன்னு கொடுத்தலாம் ரஷ்யா அவங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது அதை தூக்கி கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு எங்க எங்களுக்கு சாதகமான ஒரு நாடு அவங்க மேலே அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க நீங்க அணு ஆயுதத்தை செய்றதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு தந்துடுறேன் வச்சுக்க அதுக்கப்புறம் நீ செஞ்சிக்க இப்படி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது ஏன் சீனா கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த ரெண்டும் கொடுக்குறாங்க இல்லையோ வடகொரியா கொடுத்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது வட கொரியாவை பொறுத்தவரைக்கும் நமக்கு தெரியும் உலகத்துல மிகப்பெரிய

இருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சில் ஜனாதிபதிக்கு அடுத்ததாக அதுதான் அவங்க சொல்ற முடிவை தான் ஜனாதிபதியே செய்வார் எல்லா நாட்டிலையும் செக்யூரிட்டி கவுன்சில் சொல்லக்கூடிய முடிவுகளை தான் ஜனாதிபதி பாதுகாப்பு விஷயத்தில் எடுப்பாங்க அப்படி இருக்கிற மாதிரி செக்யூரிட்டி கவுன்சிலுடைய துணை தலைவராக இருக்கக்கூடிய டிமிட்ரி தான் இன்றைக்கு இந்த அறிவிப்பை செய்திருக்கிறார் எனவே ரஷ்யா அவர்களுக்கு அணு ஆயுதத்தை கொடுத்து விட்டால் சோழி முடிந்தது என்று அர்த்தம் அதை தாண்டி ஈரான் மீது குண்டு வீசி அமெரிக்க விமானத்தினுடைய ரூட் எப்படி அமைந்திருந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் குறிப்பாக இன்றைக்கு அவங்க அமெரிக்காவில் இருந்து கிளம்பி மூன்று மணி நேரங்கள் பயணித்து வந்துதான் தாக்கு நடத்துறதா சொல்றாங்க இது முதல்ல ஆட்களை திசை திருப்பக்கூடிய பசிபிக் ஐலாண்ட்ல இருக்கக்கூடிய அவர்களுடைய தளத்திலிருந்து தான் தாக்கல் நடத்தியதாக ஈரான் சொல்கிறது எது எப்படி போனாலும் மத்திய கடல் இஸ்ரேல் அதற்கு பிறகு ஜோர்டான் ஈராக் வழியாக வந்துதான் ஈரான் மேல தாக்கல் நடத்தி இருக்கிறாங்க பொறுத்த பொறுத்தவரையில் பிப்டி பிப்டி கவர்மெண்டாக இருக்கிறது ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட் கிடையாது ஆனால் ஜோர்டான பொறுத்தவரையில் அவங்க எப்பொழுதும் இஸ்ரேலுக்கு ஆதரவானவங்கிறது நமக்கு தெரியும் ஆதரவே இல்லைன்னா கூட அமெரிக்காவுடைய விமானம் வருகிறத தடுக்கிற அளவுக்கு ஒன்றும் அவங்க கெத்தாக இல்லைங்கிறது நமக்கு தெரியும் ஜோர்டானையும் இராக்கையும் தாண்டி வான்பரப்பை தாண்டி தான் வந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஐநா அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா இரானுடைய ஃபோட்டோ அணு நிலையத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுடைய சேத விவவரம் தெளிவாக தெரியவில்லை ஏன்னா வாசல்கிட்ட தான் போய் அடிச்சிட்டு வந்திருக்கிறான் உள்ள எதுவுமே ஆபத்து வரல எந்த விதமான கதிர்வீச்சுக்களும் இல்லை எங்க நாடுகள் எல்லாமே சொல்லிடுச்சு அதை வச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு மலைக்குள்ளதான் அது இருக்குது மலைக்கு கீழேவோ மலையை கொடைஞ்சி மலை மலையை நேரடியாக இப்படி கொடைஞ்சல அவங்க சைடால் அடுத்த வாக்காக என்ன செஞ்சிருக்காங்க கொடைஞ்சு உள்ள வந்து அணு மின் நிலையத்தை அமைச்சது மட்டும் இல்லாம அந்த கட்பாறைகளுக்கு இடையில நிறைய காங்கிரீட் தூணுகளை பேஸ்கள் அமைச்சிருக்கிறாங்க என்று சொல்லப்படுகிறது எனவே இதை தாண்டி போய் தாக்குதல் நடத்தி இருப்பது என்பது அசாத்தியமானது எனவே அதை நம்ம மதிப்பிட முடியாமல் இருக்குது என்று சொல்லி இன்றைக்கு அவங்க சொல்லியிருக்கிறார் அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தாக்குதல் செய்திகளில் இன்றைக்கு ஈவினிங் டைம்ல ஈரான் இஸ்ரேல் மேல எந்த தாக்குதல்களையும் நடத்தல ஆனால் இஸ்ரேல் இருக்க இருக்கக்கூடிய ஐஆர்ஜிசியினுடைய தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக அறிவித்திருக்கிறது மத்திய ஈரானில் இருக்கக்கூடிய யாஸ்ல இருக்கக்கூடிய ஐஆர்ஜிசியினுடைய தளத்தின் மீது தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதாக இஸ்ரேலுடைய ரேடியோ இந்த தகவலை சொன்னாலும் ஈரானும் சம்பந்தப்பட்ட போட்டோ வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறாங்க தாக்குதல் உச்சமாக இருந்திருக்கிறது ஆனால் எங்களுடைய ஆயுத களஞ்சியங்கள் மீதான எந்த தாக்குதலும் உறுதிப்படுத்தப்படவில்லை அப்படி எந்த தாக்குதலும் கிடையாது மற்ற மற்ற சைட்டுகளில் தான் அவங்க தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க சொல்றாங்க இரண்டாவது ஐஆர்ஜிசியினுடைய அறிக்கையில் தெளிவாக என்ன சொல்றாங்கன்னா அவங்க வந்து தாக்கிட்டு போகிற அளவுக்கு நாங்கள் கண்ணுக்கு தெரியல செய்யறதுக்கு ஆயுதங்களை வைக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கிண்டலாகவும் அந்த பதிலை அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து இன்றைய நாள் வரைக்கும் சுமார் அறுநூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக யுத்தம் அகோரமாக நடந்து வருவது நமக்கு எல்லாம் தெரியும் இதற்கிடையில் ஒரு பக்கம் லெபனானுடனான ஹிஸ்புல் சண்டை மறுபக்கமாக ஹூதிகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வந்தார்கள் அவர்கள் மீதான தாக்குதல் என்று பல பக்க தாக்குதல்களையும் இஸ்ரேல் நடத்தினாலும் இவை அத்தனைக்கும் உறுதுணையாக அமெரிக்கா தான் இருக்கிறது அமெரிக்கா இல்லாமல் இஸ்ரேலால் ஒன்றும் செய்ய முடியாது ஈவன் ஒரு தலைமுடியை கூட புடுங்க முடியாதுங்கிறது உலகத்தில் அத்தனை பேருக்குமே தெரிந்த ஒன்றாக தற்போது மாறி இருக்கிறது இன்னும் சொல்லப்போனால் ஒரு பத்து பதினைந்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி காரியங்கள் நடக்கும் போது யாருக்கும் பெருசாக அழகாக தெரிகிறது இல்லை ஏன்னா பத்திரிக்கை அடுத்த நாள் பிரிண்ட் ஆகி வரணும் அதுல வரக்கூடிய செய்திகள் தான் அதில் பத்திரிக்கை ஆசிரியர் எதை நினைக்கிறாரோ அதுதான் வெளியே வருங்கிற நிலை இருந்தது ஆனால் இன்றைக்கு நிலைமை அப்படி இல்லை சமூக வலைதளங்கள் வந்ததற்கு பிறகு அனைத்து செய்திகளும் கொட்டி நாம் தெளிவாக பார்த்து கொள்ள முடிகிறது இந்த நிலையில் காசா மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிற போதுதான் தற்போது ஈரானோடு முட்டி மோதி கொண்டது இஸ்ரேல் என்கிற நிலையும் மாறி இருக்கிறது ஈரானுடனான நிலைகள் எப்படி என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக என்ன நடக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது குறிப்பாக சுமார் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது ஒன்றை மட்டும் ஒவ்வொரு நாளும் அங்கே இறப்புகள் ஏற்படுகிறது ஒவ்வொரு நாளும் அப்பாவிகள் கொல்லப்படுகிறார்கள் உணவு இல்லை மருந்து இல்லை தண்ணீர் இல்லை என்கிற நிலையில் மக்கள் உலகத்தில் எந்த மனிதனும் படாத துன்பங்களை பட்டுக்கொண்டிருக்கிறார்கள் நம்மளை பொறுத்தவரையில் மிஞ்சி மிஞ்சி போனா சாப்பிட வழி இல்லைங்கன்னா ஒருவேளை சாப்பிடாமல் இருப்போம் அல்லது ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருப்போம் இருந்து இருப்போம் ஆனால் அவர்களுடைய நிலை அப்படி எல்லாம் கிடையாதுங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் மண்ணத்தான் சாப்பிடணும்ங்கிற நிலையில இருக்கக்கூடிய அப்பாவிகளையும் நீங்கள் பார்க்க முடியும் இப்படியான ஒரு சூழல் உலகத்தில் எந்த சமூகத்திற்கும் ஏற்படவில்லை என்கிற அளவுக்கு அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் துன்பப்படுகிறார்கள் இன்னல் படுகிறார்கள் இவர்களுக்காக யாராவது களத்திற்கு வரமாட்டார்களா என்று அப்பாவிகளுக்காக மனிதநேயமிக்க அத்தனை பேரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நிலையில்தான் இஸ்ரேல் ஈரான் மீதான தாக்குதல்களை ஆரம்பித்தது தற்போது ஈரான் அதற்கு பதிலடிய தேவையான அளவுக்கு தேவைக்கு மிகுதியாகவும் கொடுத்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது இந்த மாதிரியான சூழலில் தான் இன்றைக்கு ஐம்பத்தி ஒரு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இதில் பதினேழு பேர் உணவு தேடி சென்றவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறார் அதே நேரத்தில் மேற்கு கரை நகரங்களிலும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது மேற்கு கரை பகுதிகளில் இதுவரைக்கும் பதினேழு இடங்களில் அவங்க தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் பகுதிகளில் என்கிற காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் பேங்க்ல இருக்கக்கூடிய மேற்கு கரை நகரங்கள் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இஸ்ரேலிய குடியேறிகள் பலவந்தமாக பாலஸ்தீன இடங்களை பிடித்தவர்கள் மீதும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறது என்கிற செய்திகளும் ஆறுதலான செய்திகளாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் காசாவில் நடக்கக்கூடிய துன்பங்கள் உலக மக்கள் மறந்துவிடக் கூடாது இரான் மீது இஸ்ரேல்

இஸ்ரேலுடைய தாக்குதல்களால் நூற்று கணக்கானவர்கள் கொன்றும் காயப்படுத்தவும் படுகிறார்கள் எனவே இதற்கு முடிவு வேண்டும் இதற்காக அனைவரும் குரல் எழுப்ப வேண்டும் என்கிற கருத்தை போப் லியோ அவர்கள் இன்றைக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள் இப்படி இன்றைக்கு போப் லியோ அவர்கள் தன்னுடைய கருத்தை வலியுறுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீனத்தில் அப்பாவிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்துகிறார் அதே நேரம் இஸ்ரேலியர்களை இலக்கு வைத்து இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவமும் தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது இன்றைக்கு இரண்டு பகுதிகளில் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய காட்சிகளை வெளியிட்டிருக்காங்க இங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கண்காணிப்புக்கு உட்படுத்தப்படுகிறது இந்த இடத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய மெர்காவா டேங்க் மேல அட்டாக் பண்ணக்கூடிய காட்சிகள் வெளியிட்டு இருக்காங்க அந்த அட்டாகுக்கு பிறகு அந்த டேங்க் அளிக்கப்படுகிற காட்சிகளும் இங்கே பதிவாகி பதிவாகியிருப்பதை நம்ம கவனிக்க முடிகிறது இன்றைய தினம் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் மெர்காவா டேங்க் அழிக்கப்பட்டிருக்கிறது ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் அதிலே கொல்லப்பட்டிருப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தமில்லை இதை தாண்டி

மக்களை இந்த கேப்புக்குள்ள இரான் இஸ்ரேல் வாருக்குள்ள பாலஸ்தீன மக்களை எவ்வளவு கூடுதலாக கொன்று குவிச்சிட முடியுமோ அதையும் நம்ம செய்வோம்ங்கிற அடிப்படையில் இன்றைக்கு இவ்வளவு தாக்குதல்களை நடத்துகிறார்கள் எனவே ஒவ்வொரு தொழுகையிலே நம்மளால் ஒன்று மட்டும் செய்ய முடியுங்க அவங்களுக்காக பிரார்த்தனை செய்ய முடியும் அவங்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்ப முடியும் அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும் நினச்சிங்கன்னா என்கிற ஐநாவினுடைய இணையதளத்தின் ஊடாக அவங்களுடைய இணையதளத்துக்கு போனீங்கன்னா ரைட் சைட் மூலையில் நீங்கள் நேரடியாக டாலரில் யுஎன்ஆர்டபிள்யூஏஏக்கு உதவி பண்ண முடியும் அவங்க மட்டும்தான் அங்கே உணவு கொடுக்க முடியுங்கிறதுனால எனவே நம்மளால் எது முடியுமோ அதெல்லாம் நம்ம பண்ணணுமா இல்லையா ஜனநாயக ரீதியில் நம்மளால் குரல் எழுப்ப முடியும்னா அதை நம்ம பண்ணணும் எது முடியுமோ முடியும் முடியாவிட்டாலும் உங்களுக்கு ஒவ்வொரு தொழுகைகளிலும் பிரார்த்தனை செய்ய முடியும் தொழுகையில் சுஜூது என்பது இறைவனுக்கு மிக நெருக்கமானது என்று நமிகநாயகம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் எனவே சுஜூதில் துவாக்கில் ஓதினதுக்கு பிறகு அடுத்ததாக பாலஸ்தீன் அப்பாவிகளுக்கு பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள் அத்தகையாத்தினுடைய நிலையில் அந்த அப்பாவிகளுக்காக அத்தகையாத்த ஓதி முடிச்சதுக்கு பிறகு செலவாத்தெல்லாம் ஓதி முடித்ததுக்கு பிறகு அந்த அப்பாவிகளுக்காக நம்ம பிரார்த்தனை செய்ய முடியும் எனவே அந்த நிலையிலும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் இதை தாண்டி ஒவ்வொரு தொழுகைகளிலும் குணூத்து நாசிலாவை நீங்கள்

புஷேர் அஹ்வாஸ் ஆகிய இடங்களிலையும் நாங்கள் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று உரிமை கோரியிருக்கிறது இஸ்ரேல் ஆனால் இந்த தலங்கள் மேலே அவங்க நடத்தி இருக்கக்கூடிய அஹ்வாஸில் ஹாஸ்பிட்டல் மேலே தான் தாக்கல் நடத்தி இருக்கிறாங்க புஷேரில் அவங்க தாக்கல் நடத்தி இருக்கிறாங்க இதெல்லாம் காலையிலே கூட ஈரான் மிக தெளிவாக எங்கள் மேலே அட்டாக் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளையும் சொல்லி இருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது எனவே இன்றைக்கு இரவு என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் சில நேரங்களில் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்குள்ளாக கூட தாக்குதல்களை ஈரான் நடத்தியிருக்கலாம் எது நடந்தாலும் உடனுக்குடன் செய்திகளை எதிர்பார்த்து காத்திருங்கள் உண்மையான செய்திகளை முடிந்த வரைக்கும் உடனுக்குடன் கொண்டு வந்து தருவதற்கு நாம் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் பாலஸ்தீன அப்பாவிகளும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நடந்து வருகிற இந்த அந்நியாய யுத்தத்தை செய்கிற இஸ்ரேலுக்கு எதிராக குணத்தும் நாசிலாவை ஓத மறந்துவிடாதீர்கள் விடாதீர்கள் சகோதரர்களின் நண்பர்களை தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக எப்போதும் குரலில் போமாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக உலகத்தில் யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காகவும் ஜனநாயக ரீதியாக எப்போதும் குரலில் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கைகளோடு தீவிரவாதம் ஒழிய வேண்டும் பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் தீவிரவாதம் ஒளிந்து பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட்ட அமைதியான பூ திரும்ப அனைவரும் அல்லாஹுடத்திலே பிரார்த்திப்போமாக வாகிறதா ஓ ஆனால் ரபில் ஆலமி